ஹாய் மக்களே, வணக்கம். நான் உங்க ஃபுட் லவர் ரமேஷ் பேசுறேன். இன்னைக்கு நம்ம கிச்சன்ல இருந்து ஒரு சூப்பர் பவர்ஃபுல் ஃபுட்டை பத்தி தான் பார்க்க போறோம். எல்லோர் வீட்டிலும் கண்டிப்பா இருக்கும். விலையும் கம்மி. ஆனா அதுல இருக்கிற சத்துக்கள் இருக்கே, அது வேற லெவல். அது என்னன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, நம்ம முட்டை தான். சும்மா சொல்லக்கூடாது, முட்டையை வந்து வெறும் சண்டே ஸ்பெஷல் லிஸ்டில் மட்டும் வைக்கக்கூடாது. டெய்லி நம்ம டயட்டில் இதை சேர்க்கிறதுக்கு நிறைய திடமான காரணங்கள் இருக்கு. முட்டையை ஏன் இவ்ளோ பில்டப் பண்றேன்னா அதுல இருக்கிற புரோட்டீனுக்காகத்தான். நீங்க ஜிம் போறீங்களா? இல்ல சும்மா ஆரோக்கியமா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? ரெண்டு பேருக்கும் முட்டை தான் பெஸ்ட் ஃப்ரெண்டு. பொதுவா ஒரு பெரிய முட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல கிட்டத்தட்ட 6 கிராம் அளவுக்கு உயர்தர புரதம் இருக்கு. உயர்தரம்னா என்ன தெரியுமா? நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப தேவையான அனைத்து அத்தியாவசிய அமினோ அமிலங்களும் இதுல நிறைஞ்சிருக்கு. அதனால தான் இதை சாப்பிட்டா நம்ம தசை வளர்ச்சி சூப்பரா இருக்கும். சும்மா இல்ல, ஒட்டுமொத்தமா நம்ம உடல் ஆரோக்கியம் செம ஸ்ட்ராங்கா இருக்கும். இப்போதைய பிஸியான வாழ்க்கையில ஒரு சத்துள்ள உணவு ஈஸியா கிடைக்கணும்னா அதுக்கு முட்டை தான் பெஸ்ட் சாய்ஸ். இப்ப முட்டைனா வெறும் புரோட்டீன் ஸ்டோர் மட்டும் நினைச்சிடாதீங்க. அது ஒரு குட்டி ஊட்டச்சத்து புதையல். புரோட்டீன் ஒரு பக்கம் இருந்தாலும் அதுல நிறைய வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா இதுல இருக்கிற சத்துக்கள் நம்ம கண்ணுக்கும் மூளைக்கும் ரொம்ப நல்லது. சோ சிம்பிளா சொல்லப்போனா முட்டை வந்து ஒரு சூப்பர் ஃபுட் லிஸ்டில் கண்டிப்பா இருக்க வேண்டிய ஒரு பொருள். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், மதிய லஞ்ச் கூட இல்லைனா ஈவினிங் ஸ்நாக்ஸா எப்படி வேணா இதை சாப்பிடலாம். இனிமேல் தினசரி ஒரு முட்டை சாப்பிடுறத உங்க ஆரோக்கிய பழக்கமா மாத்திக்கோங்க. அவ்வளவுதான் மக்களே. முட்டை பத்தின இந்த சிம்பிள் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த சூப்பர் ஃபுட்டை பத்தி ஒரு வீடியோல சந்திக்கிறேன்.